ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி bread roll செய்கிறதா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோலை உரித்து நம்ம மசிச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு மசிச்சாச்சு. இப்போ நம்ம கேப்சிகம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஆனியனும் கேரட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸு என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டஃபிங்கை ஒரு கையில் எடுத்து ஒரு புடி பிடிச்சி நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். எல்லா ஸ்டஃபிங்கும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. ப்ரெட்டில் இருக்கிற 4 எட்ஜஸையும் கட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பில் தண்ணி பிடிச்சி வச்சு அதில் ப்ரெட்டை மூழ்கி அப்படியே லேசாக புழிஞ்சிக்கலாம். ப்ரெட்டை இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சி இப்படி தான் லேசாக புளியணும். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் புழிஞ்சு வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை ரோல் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம லேசாக அமுக்கணும். அவ்வளோதான், நம்ம இது மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இனி நம்ம எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பொரிச்சுக்கலாம். மிதமான சூட்டில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். போட்ட உடனே திருப்பக்கூடாது, கொஞ்ச நேரம் வேக விட்டு தான் திருப்பணும். அப்படின்னா தான் அடியில் வந்து ஒட்டாமல் இருக்கும். அவ்வளோதான், கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நம்ம லேசாக திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான், bread roll வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.